மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர், அவனியாபுரம், பாலமேடு ஆகிய கிராமங்களின் ஜல்லிக்கட்டு விழா குழுவினர் முதலமைச்சர் திரு. ஒ.பன்னீர்செல்வத்தை சந்தித்து ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்ட தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். முதலமைச்சர் திரு. ஓ.பன்னீர்செல்வத்தை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு விழாக்குழு தலைவர் திரு. ஜே. சுந்தரராஜன், செயலாளர் திரு. We. Sundararaghavan, பொருளாளர் திரு. டி. கணேசன், துணைத் தலைவர்கள் திரு. We. Periyasamy, Thiru. ஏ. பாஸ்கரன் மற்றும் குழு உறுப்பினர்கள் தலைமைச் செயலகத்தில் சந்தித்து தங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு போட்டிகளை தொடங்கி வைக்குமாறும் அழைப்பு விடுத்தனர். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு விழாக்குழு தலைவர் திரு. ஏ. கே. கண்ணன், துணைத் தலைவர் திரு. ஓ. பெரியசாமி, செயலாளர் திரு. எம். ராமசாமி, பொருளாளர் திரு. ஏ. மாயாண்டி மற்றும் குழு உறுப்பினர்கள் முதலமைச்சர் திரு. ஓ.பன்னீர்செல்வத்தை தலைமைச் செயலகத்தில் சந்தித்து நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டதுடன் அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிகளை தொடங்கி வைக்குமாறும் அழைப்பு விடுத்தனர். முதலமைச்சர் திரு. ஓ.பன்னீர்செல்வத்தை தலைமைச் செயலகத்தில் பாலமேடு ஜல்லிக்கட்டு விழாக்குழு தலைவர் திரு. க. ப. செல்லதுரை, செயலாளர் திரு. பி. கார்த்திகை ராஜன், பொருளாளர் திரு. ஏ. டி. சுப்புராஜன் மற்றும் குழு உறுப்பினர்கள் சந்தித்து தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டிகளை தொடங்கி வைக்க வருமாறும் அழைப்பு விடுத்தனர். இந்த சந்திப்புகளின் போது அமைச்சர் திரு. ஆர்.பி. உதயகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு. ராஜன் செல்லப்பா, திரு. மாணிக்கம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு. தமிழரசன் ஆகியோர் உடனிருந்தனர்.